இன்றைக்கி இந்த வீடியோவில் காஸ்ட் அயனில் என்னென்ன பொருட்கள்லாம் இப்போ நமக்கு புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோட இண்டோலின் பொருட்களையும் நம்ம இப்போ புதுசாக வந்திருக்கிறதையும் அதையும் பார்க்கலாம். இரும்பு சாமான்லேயே லைட் வெயிட்டாகவும் இண்டக்ஷன் பேஸ் மாதிரி உள்ள ஃப்ளாட்டாக உள்ள பொருட்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தோசை தவா இப்போ புதுசாக ப்ரே லேடி கம்பெனியில் காஸ்ட் அயனில் தயார் பண்ணியிருக்கிறாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே தான் இதோட விலை. இதெல்லாம் நீங்கள் லைஃப் டைம் கேரண்டியோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுலேயே நமக்கு குழிப்பணியார கல் சட்டியும் வந்திருக்குது. இப்போ இதையும் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இது ஃபுல்லாக நம்ம தேங்காய் அப்ளை பண்ணின்னு பின்பக்கமும் மின்பக்கமும் சமமாக நம்ம அப்ளை பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ்லேயோ இல்லை நம்ம இண்டக்ஷன்லேயோ நம்ம இதை ஹீட் பண்ணுன்னு இது நல்லா சூடு வந்த பிறகு இதை நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா சூடு போக நமக்கு ஆறின பிறகு மறுபடியும் இதில் நம்ம தேங்காய் நம்ம ஃபுல்லாக இதில் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டாவது முறையும் நம்ம இதை சூடுபடுத்தின்னு அப்புறம் சூடு நல்லா ஆறின பிறகு அதை கழுவிட்டு நம்ம எப்போதும் போல் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணும் போது எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் அவங்களுக்கு பீஸ் டு பீஸ் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க. அதனால் இந்த பொருட்களை எல்லாம் நம்ம தாராளமாக பயப்படாமல் வாங்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த மாடலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் வச்சது மாதிரி ஸ்கொயர் டைப்பில் புதுசாக வந்திருக்கு. இதோட எம்ஆர்பி 1165. இதுலேருந்து நமக்கு 40% டிஸ்கவுண்ட் போகுது. இப்போ 699 ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. இப்போ அதுலேயே கொஞ்சம் குழிக்கரண்டி மாதிரி உள்ளது, நல்ல வெயிட்டாக இருக்குது, ஹெவி வெயிட்டாக 499 ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இந்த குழிப்பணியார கல் ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 999 ரூபா. இதுவும் நமக்கு லைஃப் லாங் நமக்கு இவங்க வாரண்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம பயப்படாமல் நம்பி வாங்கலாம். இது பின்னாடி பக்கம் நமக்கு ஃப்ளாட்டாக மூடுனது மாதிரி உள்ளதில்லை. இதுலேயே நமக்கு ரவுண்டு டைப்பும் இருக்குது. தோசைக்கல்லுலேயே நமக்கு விதவிதமான தோசைக்கல் வச்சுருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்களா கொஞ்சம் லைட் வெயிட்டாக உள்ள இரும்பு எண்ணெய் சட்டி, தோசைக்கல் இதெல்லாம் இப்போ புதுசாக நிறைய வந்திருக்குது. ஆடி ஆஃபரும் நமக்கு நல்லா போய்கிட்டு இருக்குது. இது போல் உங்களுக்கு கீழே ஃப்ளாட்டாக உள்ள இண்டக்ஷனில் வைக்கிறது மாதிரியான உள்ள எண்ணெய் சட்டியும் இவங்க வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த எண்ணெய் சட்டியோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா 510 ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக அதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக உள்ளது. இது நம்ம பயப்படாமல் இண்டக்ஷனில் வைக்கிறது மாதிரியான உள்ள பேஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா 320 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு எண்ணெய் சட்டி தான் இது. இதெல்லாம் நம்ம தாராளமாக இந்த விலைக்கு நம்ம வாங்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம இதில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஃப்ளாட்டாக உள்ளது, மீன் பொரிக்கிறது மாதிரியும் நம்ம இதில் மீன் பொரிச்சிக்கலாம். அதே நேரம் ஜிலேபி சட்டின்னு சொல்லுவாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னா இதுவும் 510 ரூபா போட்டிருக்கிறாங்க. அதுலேயே நமக்கு அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் நமக்கு 420 ரூபா போட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான் இது. நம்ம மற்ற பொருட்களை வாங்குறத விட இது போல் பொருட்களை நம்ம தாராளமாக வாங்கலாம். இதுலேயே நமக்கு ஒரு குழிப்பணியார சட்டியும் நம்ம இதில் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல விலையில தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. தோசைக்கல்லுலேருந்து சாதாரணமாக நமக்கு ஒரு சில்வர் ஹேண்டில் வச்சது மாதிரி உள்ள தோசைக்கல் அவ்வளோ டிசைன் டிசைனாக வச்சுருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இண்டோலியனில் புதுசாக இது போல் பாத்திரங்கள்லாம் நிறைய வந்திருக்குது. 3 அடுக்கு உள்ள சட்டி இது, கொஞ்சம் பெரிய அளவில் உள்ள சட்டி இது. 2 படி நம்ம இதில் சோறாக்கலாம். அதை பார்த்திங்கன்னா 480 ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ லாஸ்ட்டாக மூணாவதாக உள்ளே உள்ள சட்டியை பார்த்திங்கன்னா ஒரு படி அளவுக்கு உள்ள சோறாக்குறது மாதிரி உள்ளது. இது 260 ரூபா போட்டிருக்கிறாங்க. நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக ரெண்டாவதாக உள்ள சட்டியோட விலையை பார்த்திங்கன்னா 320 ரூபா போட்டிருக்கிறாங்க. இது போல் நமக்கு இண்டோலின், அலுமினியம், சில்வர் இது போல் பாத்திரங்கள்லாம் நம்ம சீக்கிரமாக வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக நல்ல டிப்ஸ்லாம் உங்களுக்கு நான் நேரடியாக அதை தயாரிக்கிறவங்கள்ட்டையே நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இண்டோலியன் பாத்திரத்துலேயோ அலுமினியம் பாத்திரத்துலேயோ நம்ம எது சமைச்சாலும் உடனேக்குடனே நம்ம அதை காலி பண்ணின்னு மறுநாள் வரைக்கும் நம்ம அந்த பாத்திரத்தில் வச்சிருக்கவே கூடாது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இண்டக்ஷன் பேஸ் உள்ள பாத்திரங்களை பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு ஹேண்டில் வச்சது மாதிரி நல்ல ஒரு வெயிட்டான பாத்திரம் இது. இதுக்கும் கீழே நமக்கு இண்டக்ஷன் பேஸ் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு அகலமான ஒரு பாத்திரம் இது. நம்ம பிரியாணி போடுறதா இருந்தாலும், நம்ம நெய் சோறு ஆக்குறதா இருந்தாலும், சாதாரணமாக நம்ம கிரேவி மாதிரி வைக்கிறதா இருந்தாலும், குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் அவ்வளோ சூப்பராக நமக்கு ஒட்டாமல் வரும். உள்ளே நமக்கு இண்டோலின் பேஸ் கொடுத்துருக்குறாங்க. வெளியே சாதாரண கோட்டிங் இது போல் பிளாக் கலர் கோட்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. இது நமக்கு 1 கிலோ கெப்பாசிட்டி உள்ளது. தாராளமாக நம்ம இதில் 1 கிலோ ரைஸ் நம்ம ஆக்கிக்கலாம். அது போல் உள்ளது. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளது. இதுவும் நமக்கு சாதாரண பேஸ் தான், இண்டக்ஷன் பேஸ் கிடையாது. இதோட விலை பார்த்திங்கன்னா 1113 ரூபா. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறது. அதை விட பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் இதில் ரெண்டு பக்கமும் ஹேண்டில் வச்சது மாதிரி புதுசு புதுசாக இங்கே நிறையா இப்போ வந்திருக்குது. இப்போ பாருங்கள், அதை விட நல்ல பெரிய சைஸு இண்டக்ஷனில் உள்ளது. இது 2 கிலோ அளவுக்கு இதில் நம்ம சாப்பாடு செஞ்சுக்கலாம். இதோட விலை 1500 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். இதெல்லாம் ஒரு தடவை நம்ம வாங்கி அப்படியே நம்ம யூஸ் பண்ணுற விதத்தில் நம்ம யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு நல்லா உழைக்கும். அதுபோல் வெயிட்டும் அது போல் இருக்கும். நமக்கு இந்த பாத்திரமும் நமக்கு பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இங்கே இருக்குது. இது போல் பிளாக் கலர் உள்ளதெல்லாம் நமக்கு இண்டக்ஷன் பேஸ் கிடையாது. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு விலை கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா 490 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு அரை கிலோ அளவுக்கு தாராளமாக சிக்கன் கிரேவி செஞ்சுக்கலாம். அதுலேயே உங்களுக்கு இண்டக்ஷன் பேஸ் கொடுத்ததும் உங்களுக்கு வச்சுருக்கிறாங்க.
இது நமக்கு 1 கிலோ அளவுக்கு கிரேவி பண்ணுறது. இதெல்லாம் நமக்கு மூடியோடவே அவங்க சேர்த்தே இதெல்லாம் வாங்கிக்கலாம். நம்ம ரெண்டு பக்கமும் நமக்கு ஹேண்டில் கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஈஸியாக இப்போ ரெண்டு பக்கமும் இதை பிடிச்சிட்டு நம்ம எந்த பொருளையும் நம்ம கிண்டுறதுக்கும் நமக்கு வசதியாக இருக்கும். இதோட விலையை பார்த்திங்கன்னா 720 ரூபா போட்டிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளும் பொருளுக்கு தகுந்தது மாதிரியும் கம்பெனிக்கு தகுந்தது மாதிரியும் விலை போட்டிருக்கிறாங்க. நல்ல வெயிட்டான இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?